Welcome to G G's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டர் மஷ்ரூம் கிரேவி. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இலக்காளான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து கஸ்தூரி மேத்தி ஃபைனலாக போடுறதுக்கு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த காளான் மற்றதெல்லாம் வெட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ காளான் வெட்டிட்டு வந்தாச்சு. மற்ற பொருளை வெட்டினதையும் காமிக்கிறேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே இந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கணும். இப்போ வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணி எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, வானல் வச்சாச்சு. இப்போ நம்ம பட்டர் போடுறோம். ஃபஸ்ட்டு இஞ்சி போடுறோம். இஞ்சி போட்டு ஒரு ஒரு பத்து செகண்ட் வதக்கிட்டு அடுத்தது பூண்டு. பூண்டை அப்படி தான் ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் வதக்கிட்டு அடுத்தது பச்சை மிளகாய் போடுறோம். ஒரு டென் செகண்ட்ஸ் இதுவும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்தது வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை போட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் போடுறோம். போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த பொடி வகைகள்லாம் சேர்த்திட வேண்டியதுதான். இப்போ நம்ம வரமிளகாத்தூள் போட்டுக்கிறோம். போட்டு அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்தது கொத்தமல்லி தூளையும் போட்டுறோம். போட்டு அதையும் நல்லா ஒரு வதக்கு நல்லா வதக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், எடுத்து வெட்டி வச்சுருந்த காளானை போடுறோம். காளானை போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிடுறோம். வதக்கிட்டு மூடி வைக்கிறோம். வந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, காளானில் தண்ணி அதுவே விடும். அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை. இது வந்து நம்ம இதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம செய்ய போகிறது கிரேவி தான். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு காளான் ரோஸ்ட் சாப்பிட்ருக்கீங்களா, கடையில் சாப்பிட முடியாது, அது மாதிரி செய்ய போகிறதுனால இந்த தண்ணியே போதுமானது. அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். நல்லா கிரேவி நல்லா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக பெப்பர் போட்டுக்கிறோம். அப்புறம் கஸ்தூரி மேத்தி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தேய்ச்சி விட்டு போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் பட்டரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு இறக்கி வைக்க வேண்டியதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீ உங்களுக்கு ரோஸ்ட் போட்டு இது எப்படி நடுவில் ஸ்டஃப் பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதில் நடுவில் ஸ்டஃப் பண்ணுறதுனால கீ ரோஸ்ட் வந்து மொருவலாக இருக்கணும். அப்போ தான் அந்த இது ஸ்டஃப் பண்ணோன்னே அது சொத சொதன்னு ஆகாமல் இருக்கும். தோசை வேகும் போதே இந்த இதெல்லாம் இப்படி எடுத்து விட்டுக்கணும். அப்போ தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், மொறு மொறு மொறுன்னு. இப்போ தோசைக்கு மேலே நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். இதை எடுத்து இப்போ மடிக்கிறது எப்படி மடிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். மடித்து மேலே கொஞ்சம் இந்த கீ தடவிட்டு இந்த சைட் கீ போட்டு பரிமாற வேண்டியதுதான். பரிமாறிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மஷ்ரூம் கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.